சுடுகாட்டில்தான் பிணத்தை எரிக்க முடியும். சுடுகாட்டையும் கோவில் தீபத்தூணையும் ஒப்பிட்டு பேசிய அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க கந்திலி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. மதுரையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் சுடுகாட்டில்தான் பிணத்தை எரிக்க முடியும், அதேபோல கண்ட இடத்தில் பிணத்தை எரிக்க முடியாது. அதேபோல தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்ததற்கு சுடுகாட்டையும் தீபத்தூணையும் ஒப்பிட்டு பேசி ஒட்டுமொத்த இந்துக்களின் மனதை புண்படுத்தியதாகும். மேலும் மதுரை நீதியரசர்கள் வழங்கிய தீர்ப்பினை விமர்சிப்பது சட்ட விதிகளை மீறிய செயல். எனவே சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அடுத்த காக்கங்கரை பகுதியை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சுரேஷ்குமார் கந்திலி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news மாவட்ட செய்தியாளர் சி ரமேஷ்.
என் பேர் சுரேஷ்குமார், காக்கங்கரை கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நேற்று திரு திருப்பரங்குன்றம் தீபத்தூண் பற்றி நேற்று மதுரை நீதியரசர் ஒரு நல்ல ஒரு இந்துக்களுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. நீதியரசர் சாமிநாதன் அவர் சொன்ன தீர்ப்பு சரியன்னும் தடை விதிக்க முடியாதுன்னும் தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அது தீர்ப்புக்கு அன்று நேற்று மாலை செய்தியாளர் சந்திப்பில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மாண்புமிகு அமைச்சர், அவர் செய்தியாளர் சந்திப்பில் சுடுகாடும் தீபத்தூணும் சம்மந்தப்படுத்தி ஒரு வாக்கியத்தை சொல்கிறாரு. அதாவது சுடுகாட்டில் தான் பணத்தை எரிக்கணும், அது மாதிரி தீபத்தை தான் எங்கேனாலும் ஏற்ற முடியாது அப்படின்ற மாதிரி தீபத்தூணில் ஏற்ற முடியாதுன்ற மாதிரி ஒரு வாக்கியத்தை சொல்கிறாரு. ஒட்டுமொத்த இந்துக்களுடைய ஆன்மீகத்தை கொச்சைப்படுத்துகிற வகையில் சுடுகாட்டையும் ஒரு ஆன்மீக நண்பரோட தீபத்தூணையும் சம்மந்தப்படுத்தி பேசுறது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. ஒரு நீதியரசர் மதுரையில் சொல்கிற நீதி ம மன்றத்தையும் அவமதிக்கிறாரு, நீதிபதியோட தீர்ப்பையும் கொச்சப்படுத்துகிறாரு, நீதிமன்ற தீர்ப்பையும் கேவலமாக பேசுகிறாரு. அவரோட தீர்ப்பில் என்ன சொல்ல வர்றாருன்னா, அமைதியாக இருந்த தமிழகத்தை நீதியரசர் சொன்ன தீர்ப்புனால சீர்குலைதுன்னு சொல்கிறாரு. சீர்குலையில் சீர்குலைஞ்ச தமிழ்நாட்டை சீர்படுத்துறதுக்காக நீதியரசர் நேற்று தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்றதை நாங்கள் பார்க்குறோம். ஒரு சட்ட அமைச்சராக இருந்து இந்திய சாசனப்படி முறைப்படி பதவி ஏற்றுக்கின ஒரு அமைச் மாண்புமிகு அமைச்சர் சட்டத்தை மீறி ஒரு நீதிமன்றத்தையும் நீதிமன்றத்தை நீதியரசரையும் அவர் வழங்கின தீர்ப்பையும் சமூக த வலைதளத்தில் வெளியில் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு தார்மீக தகுதி இல்லை. அதனால் பொது வெளியில் பேசின அவருக்கு உண்டான வாய்ப்பு மேல்முறையீடு போயிருக்கலாம். அதை தவிர்த்து ஒரு சாமானிய மனிதனுக்கு நீதிமன்றத்து மேலே இருக்கிற ஒரு கடைசி ஆயுதம் எங்களுக்கு சாதாரண மனிதனுக்கு அதுதான் நீதிமன்றம், நீதி தான். அதையை கொச்சப்படுத்தி கேள்விக்குறியாக்கிற சட்டத்துறை அமைச்சர் சட்டத்துறைக்கு தகுதியில்லாத த அமைச்சராக இருக்கிறாரு. தார்மீக பதவி நீக்கி அவர் மேலே உரிய நடவடிக்கை வழக்கு பதிஞ்சு வழக்கு பதியணும்னு கேட்டுக்கிறேன். அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, சுடுகாட்டில் தான் பணத்தை புதைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதையே அந்த அமைச்சர் அவர் த தலைவராக நினைக்கிற கலைஞர் இறந்தார். அவர் சுடுகாட்டில் போச்சாங்களா மெரினா பீச்சில் போச்சாங்களான்ற ஒரு கேள்வி எழுது. மெரினா பீச்சு சுடுகாடுன்னு சொன்னால் அவர் சொன்னது சரி. சுடுகாடு இல்லை மெரினா பீச்சு மக்கள் சுற்றுலாத்தலம்னு நினச்சா அது தவறு. அதனால் ஃபஸ்ட்டு திருந்திக்கணும், திருத்தணும். அதனால் அவர் மேலே வழக்கு தொடரணும்னு சொல்லி சட்ட ரீதியாக கந்திலி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கேன். சாமானியன் மேலே ஒரு அரசியல் அதிகாரம் படைச்சவங்க புகார் கொடுத்தா உடனே புகாரை பெற்று நடவடிக்கை எடுக்கிறதுக்கு துடிக்கிற காவல்துறை, சாமானியனை நான் ஒரு அமைச்சர் சட்ட அமைச்சர் மேலே புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் அந்த புகார் வாங்குறதுக்கும் தயங்குது. இதுலேருந்து என்ன வேறுபாடுன்னா, சட்ட சமமாக இருக்கணும்னு சொல்லி ஒரு சட்டத்தை இயற்றின அண்ணல் அம்பேத்கரோட சட்டம் இருவேறாக இருக்குது. சாமானியனுக்கும் அரசியல் அதிகாரம் படுத்திக்கும் சமன்னு சொன்னால் சாமானியனான நான் கொடுத்த என்னோடய புகாருக்கு மதிப்பு கொடுத்து அந்த சட்ட அமைச்சர் மேலே சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.